ஒரு சங்க ilakkiyam என்கின்ற பாடலை மிக உயர்வான ஒரு ஒரு ரெண்டாயிரம் ஆண்டு பாடலை பற்றி பேசிட்டு இருக்கும்போது ரெண்டு நாளைக்கு முன்னால் ஒரு கவிதை புத்தகம் வெளியிருக்கான், அதை போட்டு பேசுறாரு. நண்பர்களே, தமிழில் இதை போல ஒரு நூல் இதற்கு முன்றாக வரவில்லை. இந்த நூல் முழுவதுமே போகிற இடங்கள் எல்லாம் ஒரு கட்டுரைகளை முடியும் போதெல்லாம் அல்லது அது தொடங்கும் போதெல்லாம் அதனுடைய நியாய தர்மங்களை தாண்டி யுகபாரதி எங்கே நிற்கிறார்? பாரதியோடு எப்பயுமே, யுகபாரதியோடு சொல்றேன், எப்பயுமே ஒரு சின்ன பசங்க கூட்டம் இருந்துகிட்டே இருக்கும். தமிழில் வந்துங்க இவருக்கு இணையான பாடலாசிரியர் இருக்காங்களா இல்லையான்னு நீங்க ஆராய்ச்சி பண்ணிக்கலாம். ஆனா இவருக்கு இணையான பாடலாசிரியர் படிக்கிறானான்னு கேட்டா எனக்கு தெரியாது, இவர் மட்டும்தான் இருக்கார். பாரதிக்கு ஒரு அற்புதமான ஒரு காலகட்டத்தில் இந்த நூல் வெளியாகி இருக்கிறது. என்ன, எதற்காக இதை நான் சொல்றேன்னா, இந்த நூற்றாண்டு ரெண்டாவது அவருக்கு ஒரு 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 நிறைவான காலகட்டம். இந்த புத்தகம் என்னன்னு கொஞ்சம் சுருக்கமாக சொல்றேன். என்ன சுருக்கம்னு கேட்டீங்கன்னா, பல பேர் கொஞ்சம் இதுல படிச்சுட்டு மைண்ட்னு சொல்றாங்க. இந்த நூல் என்னவென்றால், காற்றுன்னு ஒன்று இருக்குன்னு வச்சுங்க, அல்லது உப்புன்னு என்று ஒன்று இருக்கிறது, காதல் என்று ஒன்று இருக்கிறது, அல்லது வேறு சில பொருட்கள் மீது நமக்கு ஒரு கோயில் மணி, மண்டையோடு இப்படி நமக்கு தோணுது. இந்த பாடல்களோடு சங்க இலக்கியத்தில் இருக்கக்கூடிய இந்த பாடல்களை அவர் எடுத்துக்கிறார். எடுத்துக்கிட்டு மிக அற்புதமாக அதை என்ன பண்றாரு, நோண்டிக்கிட்டே இருக்கார். ஒரு குளவி எப்படி ஒரு மண் கூடை கொண்டு வந்து கட்டுவதற்கு முன்னால் கிரு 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 என்று ரீங்காரமிட்டு கொண்டு அந்த இடத்த வந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா செஞ்சு அந்த இடத்த ஒரு கட்டுமானத்தை உருவாக்குகிறதோ, அதை போல இந்த நூலை உப்பு அப்படின்னு எடுத்துக்கிறார். உடனே இவருக்கு உப்பு வேலி ஞாபகம் வருது, தண்டி யாத்திரை காந்தி ஞாபகம் வர்றாரு, உப்பு வேலியை பத்தி எழுதுறார், உப்பிட்டவனை பத்தி எழுதுறார். அதற்கப்புறம் பிரேம் ரமேஷ் பாண்டிச்சேரியில் உட்காந்துருக்காரு, அவர் ஒரு உப்புன்னு ஒரு கவிதை எழுதியிருக்காரு, அதுக்கு போறாரு. இப்படி ஒரு உப்பு என்று ஒரு பொருளை எடுத்துக்கொண்டு அந்த உப்பு சங்க இலக்கியத்தில் எங்கே பேசப்படுகிறது, அந்த பாடலுக்கு என்ன அர்த்தம், அந்த பாடலோடு பல பேர் என்ன பண்ணுவாங்கன்னா சங்க இலக்கிய பாட்டுன்னு சொல்லுவாங்க. அதுக்கு ஐம்பது பக்கம் எழுதுவாங்க. என்ன எழுதுவாங்கன்னு கேட்டீங்கன்னா, அவர் நச்சினார்க்கினியர் என்ன சொன்னார், அதுக்கப்புறம் இவர் என்ன சொன்னார், அதுக்கப்புறம் இப்படி போயிட்டே இருக்கும். அதை படிக்கவே முடியாது அந்த டெக்ஸ்ட்டை.
இதை ரீடபிலிட்டிங்கிற இந்த புத்தகத்தினுடைய பெரிய நோக்கம் என்னவென்றால், இரண்டு வரிகளை சொல்லுகிற அந்த சங்க இலக்கிய பாடலை படிக்கிற பொழுது மேலும் இரண்டு வரிகளை இவர் சொல்ல மாட்டாரா? பல பேர் மொத்தமா எடுத்து அப்படியே டிடிபி ஆப்ரேட்டர் மாதிரி உள்ள வச்சிருவாங்க. அப்படி இல்லை. இது உள்ள என்ன செய்கிறார் அவர், அந்த பாடலுடைய அவருக்கு தேவையான இறுதி வரியை கூட எடுத்துக்கிறார். அந்த இறுதி வரியை எடுத்துக்கொண்டு தன்னுடைய முதல் கட்டுமானத்திலிருந்து பேச ஆரம்பிக்கிறார். அது எங்கெங்கெல்லாம் போகுது? மேத்தாட்ட போகுது, கண்ணதாசன் பாட்டுக்கு போகுது, ஔவையார் படத்துக்கு போகுது, ஏவிஎம் ஸ்டுடியோவுக்கு போகுது, அதுக்கப்புறம் ஜெமினி ஸ்டுடியோவுக்கு வருது, திரும்ப இவர் ஜென்னுக்கு போறாரு, அப்புறம் ஜப்பானுக்கு போறாரு, அப்புறம் இங்க ஊர்லயே இருக்கக்கூடிய ஒரு சின்ன கவிஞனை பத்தி பேசுறாரு. அவர் யாருன்னே எனக்கு தெரியாது. ஒரு சங்க இலக்கியம் என்கின்ற பாடலை மிக உயர்வான ஒரு ஒரு ரெண்டாயிரம் ஆண்டு பாடலை பத்தி பேசிட்டு இருக்கும்போது ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு கவிதை புத்தகம் வெளியிருக்கான், அதை போட்டு பேசுறாரு. பார்ஷியாலிட்டியே இல்லைங்க. ஒரு மனிதன் இந்த நூலுக்குள்ள இந்த வகைமைக்குள்ள பார்ஷியாலிட்டியே இல்லாம எல்லாத்தையுமே கொண்டு போக்குறார். அவர் சொன்னார், நான் எல்லாத்தையும் பொருள் கொள்றேன், இது எல்லாத்தையும் கோக்குறேன். நண்பர்களே, தமிழில் இதை போல ஒரு நூல் இதற்கு முன்றாக வரவில்லை. அப்படியே தமிழில் வந்திருந்தால் அதை வாசிக்கக்கூடிய மொழி நடையில் இல்லை. பாரதியும் நானும் ஏறக்குறைய பாலகிருஷ்ண சாரும் ஒரே ஜாதி. என்ன ஜாதி? நானும் பத்திரிகையாளர், பாரதியும் பத்திரிகையாளர். எண்பதுகளில் அவர் பத்திரிகையாளர். நண்பர்களே, எவ்வளவு தூரம் ஒரு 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 வேலைக்காக ஒரு ஆள் மெனக்கெடுகிறாங்கன்னு ரொம்ப முக்கியம். தன்னுடைய சங்க இலக்கியமும் தன்னுடைய சிந்துவெளி பண்பாட்டையும் ஆய்வு செய்வதற்காக ஒரு வாய்ப்பு கிடைக்கிற பொழுது, நண்பர்களே சொன்னா நம்ப மாட்டீங்க, இதெல்லாம் இந்த வாழ்க்கையில நீங்க தெரிந்து கொள்ள வேண்டிய தகவல்கள். ஒரு ஆள் ஒரு வருஷம் லீவ் போட்டு சிந்துவெளிக்காக ஒரு ஊர்ல வந்து உட்காந்துட்டு யாருன்னே தெரியாம அங்க உட்காந்து ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்காரு. நீங்க சங்க இலக்கியத்தினுடைய எல்லா பகுதிகளில் இருந்தும் ஒரு பாடலில் இருந்தும் அவர் பேசினாருன்னா அதுல எவ்வளவு தூரம் உள்ள போயிருக்காரு அப்படிங்கிறது இந்த கட்டுரை அவருடைய அவருடைய கட்டுரையில மேற்கோள் காட்டுறாரு, அவரோட நூலை ஒரு இடத்துல மேற்கொள்றாரு. அதனாலதான் சொல்றேன், பாலகிருஷ்ணன் சார் மாதிரி ஆழங்கால் பட்டவர்கள் இந்த நூலை அதிகம் பேசுவார்கள். ஆனால் இதை பத்தி நான் பேசாம போக முடியாது. ஏனென்றால் இது தமிழில் மிக அற்புதமாக எழுதப்பட்ட ஒரு நூல். அவருடைய தேர்ந்த நடையில், இப்ப கவிதைன்னு ஒண்ணு எடுத்துங்களேன், இந்த நூலுடைய பெரிய நோக்கம் என்னன்னா, இதை ஒரு தோதா வச்சுக்கிறார். இது ஒரு தோது தான். இதை தோதாக வைத்துக்கொண்டு வாழ்க்கை என்றால் என்ன, காதல் என்றால் என்ன, ஒரு மனிதனுடைய கயமை என்றால் என்ன, ஒரு மொழியினுடைய உன்னதம் என்றால் என்ன, ஒரு வாழ்வினுடைய சாரம் என்றால் என்ன, ஒரு அன்பினுடைய நிமித்தம் என்றால் என்ன, இதுக்கெல்லாம் போற வழியில ரெண்டு வரியில சொல்றாருங்க இந்த மனுஷன். அதை வந்து நீங்க உக்காந்துக்கிட்டு மெனக்கெட்டு அந்த வரியை எழுதவே முடியாது.
ஆட்டொழுக்கமாக எழுதி கொண்டே இருக்கும் பொழுது அந்த மொழி தன்னை மீறி, யுகபாரதியை மீறி ஒரு தத்துவ சாரத்திற்குள் உள்ளே போகிறது. இந்த நூல் முழுக்க நான் குறிச்சு வச்சிருக்கேன், நீங்க சொன்னா நம்ப மாட்டீங்க, நேரம் கிடையாது. இந்த நூல் முழுவதுமே போகிற இடங்கள் எல்லாம் ஒரு கட்டுரைகளை முடியும் பொழுதெல்லாம் அல்லது அது தொடங்கும் போதெல்லாம் அதனுடைய நியாய தர்மங்களை தாண்டி யுகபாரதி எங்கே நிற்கிறார், யுகபாரதி நிற்கிற இடம்லாம் இந்த கோக்கிற வேலை இல்லை. இந்த நூல் மிகப்பெரிய சிறப்பு என்னவென்றால் அந்த மனிதன், தனி மனிதன் எவ்வளவு நூல்களை படித்திருக்கிறான் என்பதற்கு இது ஒரு பிப்ளியோகிராஃபி. அடிக்கோடே போடலாம். சொன்ன பாரதி, பின்னால நீங்க இந்த நூல்கள்லாம் பட்டியல் கொடுக்கணும், அது ஆய்வு நூல் மாதிரி ஆயிடுங்க. எனக்கு அரிப்புங்க, நீங்க அதை கொடுத்தா அது எங்கெங்கெல்லாம் இருக்குன்னு நான் தெரிஞ்சுக்குவேன். ஏன்னா சங்க இலக்கியம் என்றால் எனக்கு உடனே ஊவே சாமி சாமிநாதன் ஞாபகம் வர்றாரு, அதை விட்டா ஏ கே ராமானுஜன் ஞாபகம் வருவார். எங்கேயோ சிக்காகோ வீதிகளில சும்மா சுத்தி கொண்டிருந்த ஒரு மாணவன், தன்னுடைய தமிழ் வேறு வேலைகளுக்காக, ஆய்வு வேலைகளுக்காக செய்த ஒரு மாணவன் அங்கே சிக்காகோ தெருக்களில் நடந்து கொண்டிருந்த பொழுது ஒரு பழைய கடையிலிருந்து ஒரு நூலை பெறுகிறான். அதை பெற்ற பிற்பாடு இவ்வளவு உன்னதமான ஒரு இலக்கியத்தை விட்டு விட்டு நாம் சிக்காகோ வீதிகளை அலைந்து கொண்டிருக்கிறோமே என்று நினைத்துக்கிட்டு அதை உட்காந்து ராத்திரி பகலா மொழிபெயர்க்கிறான். அவன் பேர் ராமானுஜம். ஒன்று ரெண்டு இல்லை, ஜார்ஜ் எல் ஹார்ட், கபில், எக்கச்சக்கமா இருக்காங்க. என் அறிவுக்கு தெரிஞ்ச இத்தனை பேரு. நான் நினைச்சிட்டு இருக்கேன் நம்ம நிறைய படிச்சுட்டோம், அப்படி இல்லை, எனக்கு தெரியாம தெரியும் வைதேகிங்கிறார். நான் சொன்ன ஆள் இதுல இல்லை, ஆனா எனக்கு தெரியாத சில ஆள் இருக்காங்க. இப்ப சங்க இலக்கியத்தினுடைய நோக்கத்தை பற்றி சொல்கிற பொழுதும் ஒரு மொழிபெயர்ப்பற்றி சொல்லும் பொழுதும் ஒரு புதிய நபரை எனக்கு அறிமுகம் செய்கிறார். எனக்கு ஏற்கனவே தெரிந்திருந்தாலும் அறிமுகம் செய்கிறார். இல்லை, இன்னொரு விஷயம் நான் இதுல சொல்ல வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, இதுல ஏறக்குறைய ஒரு பத்து பனிரெண்டு கட்டுரைகள் மேல இருக்கு. ஆமா, பத்து பதினோரு கட்டுரைகள் மேல இருக்கு. இதுல வந்து யானையை பத்தி சொல்றாரு, அன்பை பத்தி சொல்றாரு, உப்பை பத்தி சொல்றாரு, காதலை பத்தி சொல்கிறார், கனவை பற்றி சொல்கிறார். ஒரு கனவு பத்தி அற்புதமான ஒரு கட்டுரை. இந்த கட்டுரை கனவை பத்தி போயிட்டே இருக்கும்போது எனக்கு ஒரு பெரிய அரிப்பு. சரி, இவர் வரட்டும், நம்ம பக்கம் தானே வருவாரு, நம்ம அறிவோட இவர் பெரிய ஆளா பார்ப்போம் அப்படின்னு எனக்கு வந்துக்கிட்டே இருக்கு. போற இடம் எல்லாமே எனக்கு வராத விஷயங்களை சொல்லிக்கிட்டே வர்றாரு. நமக்கு இருந்தா நம்மக்கிட்ட ஒரு கிளாஸ் வச்சிருப்போம், எல்லாத்தையும் அந்த கிளாஸ்ல போட்டு தான் அளப்போம். அது நம்ம புத்தி. நம்ம என்ன கிளாஸ் வச்சிருக்கோமோ அதுல யாராவது வந்தாங்கன்னா அதில் பிடிச்சி போடுறது. நான் ஒரு பாரதின்னு ஒரு கிளாஸ் வச்சிருக்கேன், அதை வச்சுட்டு ஏதாவது வருதா உள்ள பிடிச்சி போட்டு அமுக்கிறது. நானும் பார்த்துக்கிட்டே இருக்கேன், கனவு கனவுங்கிறாரு, இவ்வளோ நேரம் வரைக்கும் பாரதியை பற்றி சொல்லாமலே எழுதுறாரு அப்படின்னு நினச்சிக்கிட்டே வரேன். டக்குன்னு அந்த கட்டுரை கடைசியா ஒரு இடத்துல பாரதியினுடைய கனவை பற்றி சொல்லுது.
கனவு பாரதியினுடைய சுயசரிதை, அது உங்களுக்கு தெரியும். அதற்காகத்தான் அவன் கைது செய்யப்படுற லெவலுக்கு போனான். வழக்கு தொடுக்கப்பட்டது, அவனோட வாழ்க்கை முடிக்கப்பட்டது. பிரிட்டிஷ் ஆவணங்களில் கனவு ரொம்ப முக்கியமான புத்தகம், ஆறில் ஒரு பங்கும் கனவும். இந்த கனவை பற்றி பேசிக்கிட்டே வரும்போது அதை சொல்றாரு. கனவை பற்றி அந்த நூலை பற்றி அவர் சொல்லிக்கிட்டே வரும்போது இது மாதிரி எல்லா நூல்களிலுமே அவருடைய ஒரு அந்த ஒரு ஃபைண்டிங்கை வந்து வச்சுக்கிட்டே இருக்கார். ஒரு ஒவ்வொரு விஷயத்துக்குள்ளாயும் பாரதிக்கு ஒரு மிகப்பெரிய ஞானம், அது ஆற்றொழுக்கமான ஒரு நடைக்குள் அப்படியே ஒரு ஆறு போல போயிட்டே இருக்கு. இந்த கனவை பற்றி நான் சொன்னேன்ல, அதில் ஒரு விஷயம், இவர் ஒரு இடத்துல மட்டும் ஜர்க் ஆகிட்டார் என்னை விட்டு. அவரோட ரூட்ல அவர் போறாரு, ஆனா எனக்கிட்ட ஜர்க் ஆகிறார். சொல்லிட்டே வரும்போது டக்குன்னு கனவை பத்தி எல்லாத்தையும் சொல்லிட்டு வர்றாரு. பட்டினத்தார் பாடல்ல ஒரு கனவு பத்தி ஒரு பாடல் இருக்கு. அது வந்து வாழ்க்கை வந்து எவ்வளவு பெரிய ஒரு மாயை, பெரிதினும் பெரிதான ஒரு கனவு, எவ்வளவு மாயையான கனவுன்னு பட்டினத்தார் பாட்டு எழுதுறாரு. அதை தன்னுடைய கனவு நூலினுடைய முதல் வரியாக பாரதி அதைத்தான் பயன்படுத்துகிறார். அதை போட்டு தான் பாரதி பேச ஆரம்பிக்கிறான் அவனுடைய கனவு புத்தகத்தை. இந்த பாட்டை எங்கேயாவது சொல்றாரா பார்ப்போம், புடி புடி புடிங்கிற, அது மட்டும் மிஸ் ஆயிடுச்சு. எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி, நம்ம கொஞ்சம் படிச்சிருக்கோம். அதில் என்ன ஒரு விஷயம் என்றால், இந்த நூலில் பாரதி என்னை வியக்க வைக்கக்கூடிய காரணம் மிகச்சிறந்த படிப்பாளி, மிகச்சிறந்த தமிழில் வந்துங்க இவருக்கு இணையான பாடலாசிரியர் இருக்காங்களா இல்லையான்னு நீங்க ஆராய்ச்சி பண்ணிக்கலாம். ஆனா இவருக்கு இணையான பாடலாசிரியர் படிக்கிறானான்னு கேட்டால் எனக்கு தெரியாது, இவர் மட்டும்தான் இருக்கார். இதுக்கு எவிடன்ஸ் தான். எனக்கு தெரிஞ்சு இவருடைய நூல்களுடைய எண்ணிக்கையை எனக்கு பிரமிக்க வைக்குது. நேற்றைய காத்துன்னு ஒன்று புத்தகம் கொடுத்தா நான் எனக்கு ரொம்ப விருப்பமானது. இந்த பழைய கவிஞர்கள் பற்றிலாம் நான் பாடலாசிரியர்லாம் இப்போ பார்த்து அவளை கரெக்டாக ஒவ்வொரு ஆளை பற்றியும் தன்னுடைய முன்னோடிகளை பற்றியும் அவர் எல்லா அதெல்லாம் அவசியமே இல்லை. பாரதியினுடைய மிகப்பெரிய சி பெரிய ஒரு ப இது என்னன்னு என்று கேட்டால், அவர்கிட்ட ஒரு மூணு விஷயம். பாரதியோட உண்மையான பாரதியோட இருந்த அத்தனை பேருமே நஞ்சான் தான், சின்ன சின்ன பசங்க தான். பெரிய அறிஞர்கள்லாம் பாரதி கூட வச்சுக்கிட்டதா இல்லை. எல்லாம் பன்னெண்டு வயசு, பதிமூணு வயசு, பதினாலு வயசு தான். வாராவுக்கே அப்போ சின்ன வயசு தான். மிகப்பெரிய நெல்லையப்பர் அப்போ பாரதியோட இருக்கார், சின்ன பையன். பாரதி அளவுக்கு பெரிய ஆள் கிடையாது, எல்லாமே சின்ன பசங்க தான். பாரதியோட எப்பயுமே, யுகபாரதியோட சொல்கிறேன், எப்பயுமே ஒரு சின்ன பசங்க கூட்டம் இருந்துக்கிட்டே இருக்கும். இன்னைக்கு ஒரு தம்பின்னு காட்டுவார், நாளைக்கு வரமாட்டான் அவன். அப்புறம் ஒரு நாள் தம்பிம்பாரு, அவனே காணாம போயிடுவான். அப்புறம் திரும்ப மூணு மாதம் கழிச்சு இவரும் நம்ம தம்பி தான் அப்படிம்பாரு. எனக்கெல்லாம் தம்பியே இல்லை, நிஜமாவே ஒரு தம்பி இருக்கான், அவன் என்ன பேசுறதே இல்லை. கூட பிறந்த தம்பியே இருக்கான், அவனே பேசுறது இல்லை. என்ன ஆ எங்க இருக்க, அவ்வளவுதான். ஆனா இவரோட அத்தனை தம்பிகள் இருக்காங்க. நண்பர்களே, இந்த நூல் கல்லூரி தோறும் இருக்க வேண்டிய நூல்.
ஒவ்வொரு கல்லூரியிலும் இருக்க வேண்டிய நூல். ஏன்னா இந்த தமிழ் இலக்கியம் படிக்கிற நண்பர்கள் அவன் இந்த இலக்கியத்தை தாண்டி வெளியிலேயே வரமாட்டான். அவனுக்குன்னு ஒரு பேராசிரியன், மோசமான பேராசிரியன் கிடைப்பான் பாருங்க, அவனும் படிக்க மாட்டான், இவனும் படிக்க விட மாட்டான், எதுவுமே செய்ய மாட்டான் அவனுக்கு. ஆனா இந்த நூல் இதுல என்ன ஒரு மா விஷயம் என்னன்னா, எனக்கு ரொம்ப பிடிக்கும். சுரதாவை வந்து நான் அவ்வளவெல்லாம் படிச்சதில்லை. சுரதாவுடைய சில வரிகள் எனக்கு ஞாபகம் தெரியும். எல்லா ஊரிலும் ஆகாயம் நீல நிறம் தான் சொல்லுவார், எனக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த சுரதாவை அவருடைய கீழ்மையிலிருந்து இந்த கட்டுரையை தொடங்குறார். சுரதாவினுடைய கீழ்மையிலிருந்து இந்த கட்டை தொடங்கி கொஞ்சம் கொஞ்சமாக அந்த கட்டுரை அவரை மேன்மைப்படுத்துவதற்காக முயன்று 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 போராடுகிறது. நமக்கு கிடைச்சா என்ன நினைப்பான் தெரியுங்களா எழுத்தாளன்? ஆயிரம் பக்கம் அபத்தன் போட்டு அடிச்சிருவான். ஆனால் ஒரு எழுத்தாளனை எப்படியாவது மூத்த தலைமுறையை தூக்கி கொண்டு வர வேண்டும் என்று அந்த அவரை சுரதாவை வந்து இவர் அப்படியே மாஞ்சி மாஞ்சி எழுதுறார். நான் நினைச்சு பார்த்தேன், எல்லா கட்டுரைகளையுமே பாரதியினுடைய வாசிப்புக்கு நான் தலை வணங்குகிறேன். நன்றி, வணக்கம்.